தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர் செல்வத்தின் அதிரடி அறிவிப்புகளை தொடர்ந்து அங்கு இடம்பெற்று வரும் அரசியல் நகர்வுகள் பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளன.
அரசியல் குழப்ப நிலைக்கு மத்தியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பொதுச் செயலாளர் வி கே சசிகலா தலைமையில் அதிமுக தலைமையகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களில் நூற்று முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள் பங்கு பற்றியதாகவும் ஏனைய மூன்று உறுப்பினர்களும் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவளிப்பதாகவும் தமிழக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதிமுகவின் ஒற்றுமையை எந்த சக்தியாலும் உடைக்க முடியாது என அதிமுக சட்டமன்ற கூட்டத்தின் போது வி கே சசிகலா தெரிவித்தார்.
நான் அன்றே சொன்னேன், அம்மா அவர்களின் வழியில்தான் நம் பாதை, அவர் காட்டிய பாதையில்தான் நமது பயணம் என்பதை சொன்னேன். இதை தாண்டி யார் நடந்தாலும் நடித்தாலும் அந்த தடையை, நடையை, நடிப்பை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டுபிடித்துவிடும். இத்தனை நாட்கள் வராத எதிர்ப்பு நம் எதிரிகளிடமிருந்து புறப்படுகிறது என்றால் என்ன அர்த்தம்? நம் எதிரிகள் விரும்பாதது இங்கு நடக்கிறது. அதனால் தான் இந்த சலசலப்பு. இதற்கெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அஞ்சாது, நானும் அஞ்ச மாட்டேன்.
சென்னை மெரினாவில் உள்ள ஜெயலலிதாவின் நினைவிடத்திற்கு நேற்றிரவு சென்ற தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக தியானத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து ஊடகவியலாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் கட்டாயப்படுத்தியதன் காரணமாகவே முதலமைச்சர் பதவியை தான் ராஜினாமா செய்ததாக தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூட்டப்பட்டது எனக்கு தெரியாது, எதற்காக கூட்டப்பட்டது என்றது தெரியாது. வேண்டாம் என்று சொன்ன என்னை முதலமைச்சராக உட்கார்ந்து பல்வேறு அவமானங்களும் என்னை கீழ்நிலைப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட எல்லாம் அவரிடம் வருத்தத்தோடு எடுத்துச் சொன்ன பொழுது யாரும் எதுவும் பேசவில்லை. நீங்கள் இதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாக ஆகும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார்கள். நான் சொன்னேன், மாண்புமிகு அம்மாவுடைய நினைவிடத்திற்கு சென்று என் தாயிடம் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சொன்னேன். அதற்கூட அவர்கள் இடம் கொடுக்காமல் பின்பு போய் சொல்லிக் கொள்ளலாம் என்று அவர்கள் மறுத்து என்னை கட்டாயப்படுத்தியதனால் தான் நான் இந்த ராஜினாமாவை அங்கே கையப்படுகின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன்.
ஓ பன்னீர்செல்வத்தின் இந்த அதிரடி அறிவிப்புகளை அடுத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலாவுக்கும் இடையில் போயஸ் தோட்டத்தில் அவசர கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இதனையடுத்து நேற்றிரவே அதிமுக பொருளாளர் பதவியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டதுடன் அந்த பதவிக்கு திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் ஓ பன்னீர்செல்வத்தின் வீட்டிற்கு முன்பாக திரண்ட அவரது ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போயஸ் தோட்டத்தில் நேற்றிரவே ஊடகவியலாளர்களை சந்தித்த வி கே சசிகலா பன்னீர்செல்வத்தின் பின்னணியில் திராவிட முன்னேற்றக் கழகமே உள்ளதாக சுட்டிக்காட்டினார். பன்னீர்செல்வத்தை அச்சுறுத்தியதாக கூறியது உண்மையல்ல எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா நேற்றிரவு தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்கிறார்கள். திமுக இருக்கிறது.
இந்த நிலையில் பொருளாளர் பதவியில் ஜெயலலிதாவை தம்மை நியமித்ததாகவும் அந்த பதவியிலிருந்து தன்னை யாரும் நீக்க முடியாது எனவும் ஓ பன்னீர்செல்வம் நேற்று நள்ளிரவு மீண்டும் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் சென்னையில் உள்ள வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பில் விசாரிப்பதற்காக உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணைக்குழு அமைக்கப்படும் என தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று தனது வீட்டில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
எந்த நிலையிலும் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, எதிர்க்கட்சியாக கட்சிக்கு எந்த நிலையிலும் பன்னீர்செல்வம் துரோகம் செய்தான் என்ற பெயர் என்னிடம் எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை. ராஜினாமாவை திரும்ப பெறக்கூடிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டால் உறுதியாக திரும்ப பெறுவேன்.